Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம டெலகிராம் சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தோம். ஹிஸ்ட்ரிக்கு அண்டு அது இல்லாமல் தமிழுக்கும் கண்டக்ட் பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட ரெண்டுமே வந்து முடிகிற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? ஏன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் தொடர்ந்து அட்டன் பண்ணவங்களுக்கு தெரியும், ஒரு டெஸ்ட் கூட இடையில கேப் விடாமல் எல்லா டெஸ்ட்டும் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். எல்லாமே பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ 12th தமிழ் படிக்கிறீங்க, 12th இயல் 1க்கான தேர்வு நம்மளோட பிளேலிஸ்ட்டில் இருக்கும். அதை கிளிக் பண்ணி இயல் 1 படிச்சோன்னே இயல் 1க்கான தேர்வு அட்டன் பண்ணுங்கள். திருப்பி இயல் 2 படிச்சுட்டு இயல் 2க்கான தேர்வு அட்டன் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம பிளேலிஸ்ட்டில் 6 to 12th வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் எல்லாத்துக்குமே உங்களுக்கான தேர்வுகள் வந்து இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து எது வரைக்கும் முடிஞ்சிருக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்னு பார்த்தோன்னா 12th, 11th, 10th, 9th, 8th வரைக்கும் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து 7th third term போயிட்டுருக்கு. 7th first term and second term வந்து முடிஞ்சிருச்சு. தேர்ட் டேர்முக்கான டெஸ்ட்டு போயிட்டுருக்கு. இது இல்லாமல் இன்னும் 6th மட்டும் உங்களுக்கு தமிழ் வந்து இருக்கும். ஓகேங்களா? பெண்டிங் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ வந்து எந்த டெஸ்ட் பேட்சாக இருந்தாலும் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டெஸ்ட் பேட்சை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் என்ன பண்ண முடியும், ஃபுல்லாக உங்களால் போர்ஷன் முடிக்க முடியும். ஓகேங்களா? ஒரு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிட்டு ஒரு பாதி வரைக்கும் அட்டன் பண்ணிட்டு திருப்பி அட்டன் பண்ண முடியலன்னு வேறு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிங்கன்னா நீங்கள் பாதி பாதியாக தான் முடிப்பீங்க. ஓகேங்களா? அதுதான் நிறைய பேரில் வந்து மிஸ்டேக் பண்ணுறதே. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். 7ஆம் வகுப்பு தமிழ் பருவம் 3 இயல் 3. ஓகேங்களா? படிக்காதவங்க படிச்ச டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி, ஜாதிகளாலும் பேதங்களாலும் தள்ளாடும் உலகம், இது யாருடைய அடிகள்? ஜாதிகளாலும் பேதங்களாலும் தள்ளாடும் உலகம், இது யாருடைய அடிகள்? பெரியார், கண்ணதாசன், சே பிருந்தா. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னா கண்ணதாசன் அவர்களுடைய வரிகள் தான் வந்து இது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். இரண்டாவது கேள்வி, மனித வாழ்க்கையில் தேவைப்படுவதாக இயேசுநாதர் உரையில் கூறுவது எது? மனித வாழ்க்கையில் தேவைப்படுவதாக இயேசுநாதர் உரையில் கூறுவது எது? பொறுமை, புகழ், செல்வம், கல்வி. இது நாளில் வந்து எதை வந்து மனித வாழ்க்கையை தேவைப்படுவதாக இயேசுநாதர் கூறுகிறார்? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பொறுமை. ஓகேங்களா? இயேசுநாதர் அவர்களை வந்து சிலுவையில் அறையும் போதும் அவர் வந்து பொறுமையாக இருந்தார். ஓகேங்களா? அவங்களுக்கு என்னாகுமோ அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு என்ன பண்ணியிருப்பார், இருந்திருப்பார்னு சொல்லிட்டு நமக்கு ரட்சணிய யாத்ரிகம்ல கூட வந்து HA கிருட்டிணனார் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதையும் இங்கே மேட்ச் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக பொறுமைன்றதை கெஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் பார்க்கலாம். மூன்றாவது கேள்வி, மலை பற்றிய பகிர்தல்கள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? மலை பற்றிய பகிர்தல்கள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? காயிதே மில்லத், கண்ணதாசன், சே பிருந்தா அவர்கள். ஆன்சர் சே பிருந்தா அவர்கள். நெக்ஸ்ட் பார்க்கலாம். நான்காவது கேள்வி, தனிப்பட்ட முறையில் அனுப்பும் கடிதத்திற்கு இயக்க பணத்தில் இருந்து வாங்கப்பட்ட அஞ்சல் தலைகளை பயன்படுத்துவது முறையாகாது என கூறியவர் யார்? தனிப்பட்ட முறையில் அனுப்பும் கடிதத்திற்கு இயக்க பணத்தில் இருந்து வாங்கப்பட்ட அஞ்சல் தலைகளை பயன்படுத்துவது முறையாகாது என கூறியவர் யார்? ஆப்ஷன்ஸ் சே பிருந்தா, பாவண்ணன், காயிதே மில்லத், கண்ணதாசன். ஆன்சர் என்னன்னு பார்த்தோன்னா காயிதே மில்லத் அவர்கள் தான் வந்து அவர் ஒரு அரசியல்வாதியாக இருந்த போதும் அவருடைய இயக்க பணம், அதாவது அரசியலில் அவங்களுடைய கட்சியில் இருந்தக்கூடிய இயக்க அந்த அஞ்சல் இதை கூட பயன்படுத்த மாட்டார். தன்னுடைய சொந்தத்துக்கு சொந்த செலவுக்காக நான் இந்த கடிதத்தை அனுப்புகிறேன், ஸோ வந்து என்னோட சொந்த செலவுலேயே நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருப்பார். நெக்ஸ்ட்டு, காயிதே மில்லத் எந்த பண்பிற்கு உதாரணமாக திகழ்கிறார்? தன்மை பண்பிற்கு, பெருமையான பண்பிற்கு, எளிமையான பண்பிற்கு. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் எளிமை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
ஆறாவது கேள்வி, வேர்கள் தொலைவில் இருக்கின்றன என்னும் நூலின் ஆசிரியர் யார்? வேர்கள் தொலைவில் இருக்கின்றன என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சே பிருந்தா, பாவண்ணன், காயிதே மில்லத், கண்ணதாசன். ஆன்சர் என்னன்னு பார்த்தோன்னா பாவண்ணன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஏழாவது கேள்வி, அடுக்கு தொடர் உருவாக சில காரணங்கள் உண்டு, அந்த காரணங்களில் பொருந்தாதது எது? அடுக்கு தொடர் உருவாக சில காரணங்கள் உண்டு, அந்த காரணங்களில் பொருந்தாதது எது? அச்சம், விரைவு, தொழில், சினம். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர்னு பார்த்தோம் அப்படின்னா தொழில். ஓகேங்களா? அச்சம், விரைவு, சினம் இந்த மூன்று காரணங்களுக்காகவும் அடுக்கு தொடர் ஏற்படும். நெக்ஸ்ட் பார்க்கலாம். டிக்னிட்டி இது எந்த கலைச்சொல்லை குறிக்கிறது? டிக்னிட்டி இது எந்த கலைச்சொல்லை குறிக்கிறது? ஈகை, கண்ணியம், கொள்கை. ஆன்சர் பார்த்தோன்னா கண்ணியம். டிக்னிட்டி அப்படின்னா கண்ணியம். ஒன்பதாவது கேள்வி, நீதிநெறி விளக்கம் என்னும் நூலின் ஆசிரியர். இதுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்காது. ஓகேங்களா? ஓகே, ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் குமரகுருபரர். நெக்ஸ்ட் பார்க்கலாம். பத்தாவது கேள்வி, மல்லிகை சூடினால் இதில் எந்த வகையான ஆகுபெயர் இடம்பெற்றுள்ளது? மல்லிகை சூடினால் இதில் எந்த வகையான ஆகுபெயர் இடம்பெற்றுள்ளது? பொருளாகு பெயர், சினையாகு பெயர், தொழிலாகு பெயர், பண்பாகு பெயர். ஆன்சர் பார்த்தோன்னா பொருளாகு பெயர். அதாவது மல்லிகை அப்படின்றது ஒரு செடியில் இருக்கக்கூடிய ஒரு பூன்றது ஒரு உறுப்பாக இருக்கும். ஆனால் இது வந்து உறுப்பாக இருந்து பொருளுக்கு ஆகி வந்திருக்கு. ஓகேங்களா? ஒரு பொருளுக்கு ஆகி வருவதால் இது பொருளாகு பெயர். நெக்ஸ்ட் பார்க்கலாம். 11வது கொஷின், பயணம் என்னும் சிறுகதையின் ஆசிரியர் யாருன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 10 மார்க் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க? 11வது கொஷினுக்குரிய ஆன்சர் என்ன, உங்கள் பேர் என்னன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதை வச்சு ரேங்க் லிஸ்ட் நம்மளோட டெலிகிராம் சேனலில் உங்களுக்கு கொடுப்போம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து என்ன அப்படின்னா ஒவ்வொரு இதுக்குமே ஒவ்வொரு டெஸ்ட் பேட்ச் பின்னாடியுமே நம்ம என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஒரு ரிவைஸ் மாதிரி இருக்கட்டும் அப்படின்றதுக்காக டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு பள்ளி புத்தகத்தில் இருக்கக்கூடிய ராவண காவியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? ஸோ ராவண காவியமில் இருக்கக்கூடியதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம், டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஓகே, பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒன் மைவனம். ஓகேங்களா? இதில் வந்து ராவண காவியத்தில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் வந்து ஒரு சில டஃப்பானது மட்டும் என்ன பண்ணலாம், ரிவைஸ் பண்ணலாம். மைவனம் என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா மலைநெல். மைவனம் என்னும் சொல்லின் பொருள் மைவனம் அப்படின்னா மலைநெல். அடுத்தது முருகியம். முருகியம்னா குறிஞ்சி பாறைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? முருகியம். முருகியம்னா என்னது? குறிஞ்சி பறை, சாரி குறிஞ்சி பறை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மூணாவது கேள்வி பூஞ்சினை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பூஞ்சினை. மூன்றாவது கேள்வி என்னன்னா பூஞ்சினை. பூஞ்சினைனா பூக்களை உடைய கிளை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு ஒரு ரிவைஸ் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஏற்கனவே டெஸ்ட் அட்டன் பண்ணியிருப்பீங்க, ரிவைஸாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா சிறை. சிறை என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா இறகு. ஓகேங்களா? சிறை என்னும் சொல்லின் பொருள் இறகு. அடுத்தது அஞ்சாவது பார்த்தோம் அப்படின்னா சாந்தம். சாந்தம்னா என்ன அப்படின்னா அமைதின்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ஸில் இருக்கும். ஓகேங்களா? வேகமாக டிக் பண்ணிடுவோம். சாந்தம் அப்படின்னா என்னென்னா அமைதியும் ஒரு பொருளாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல என்ன பொருள் குறிப்பிட்டிருப்பாங்கன்னா சந்தனம். எப்படி கேட்பாங்கன்னா சாந்தம் என்னும் சொல் வந்து ராவண காவியத்தில் எந்த பொருளில் வந்துள்ளது அப்படின்னா சந்தனம். அடுத்தது ஆறாவது கேள்வி. ஆறாவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆறாவது கேள்வி பூவை அப்படின்னு சொல்லி ஒரு பறவை பெயர் கொடுத்துருப்பாங்க.
பூவைனா நாகனவாய் பறவைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? பூவைனா என்ன சொல்லுவோம்னா நாகனவாய் பறவை. அடுத்தது பொலம். பொலம் அப்படின்னா என்னன்னு சொல்லுவோம்னா அழகு. ஓகேங்களா? பொலம்னா என்னது? அழகு. அதாவது வந்து இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு புலம்பாத, நீ அழகாக தான் இருக்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துவாங்களா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது கடறு. கடறு அப்படின்னா என்ன சொல்ல அப்படின்னா காடுன்னு சொல்லுவாங்க. கடறுனா என்னது? கடறுனா காடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது 9 முக்குழல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. முக்குழல்னா முக்கு அப்படின்னு, முக் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும்போதே தெரியும். மூன்று நாள் ஆகக்கூடிய ஒரு குழல். ஓகேங்களா? மூன்று பொருளால் ஆன ஒரு குழல்கள். இப்போ மூன்று என்னென்ன அப்படின்னா கொன்றை, ஆம்பல், மூங்கில். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு இதில் வந்து மூன்றில் ஏதாச்சும் பொருந்தாததை கொடுப்பாங்க. முக்குழலில் வந்து பொருந்தாதது எதுன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? அப்போ கொன்றை, ஆம்பல், மூங்கில் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பொலி. ஓகேங்களா? அடுத்தது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா பொலி. பொலினா தானிய குவியல்னு சொல்லுவோம். ஓகேங்களா? பொலினா என்னது? தானிய குவியல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா உலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உலை அப்படின்னா உழைப்பு இந்த மாதிரி சொல்லுவோம். அந்த இதில் இந்த இதில் வந்து உலை அப்படின்றது எந்த பொருளை வந்து அப்படின்னா ஒரு வகையான மீன், சாரி, ஒரு வகையான மானுக்கு வரும். ஓகேங்களா? ஒரு வகையான மானுக்கு ஆகி வந்திருக்கும். ஓகேங்களா? ஓகே, அடுத்த சொல் பார்க்கலாம். அடுத்த சொல் வாய் வெறி. ஓகேங்களா? அடுத்த சொல் என்னன்னு பார்த்தோம்னா வாய் வெறி. இது வந்து வாயிலே நான் சொல்லலாம், இருந்தாலும் வந்து அந்த சொல்லோடது உங்களுக்கு புரியாது அப்படின்றதுக்காக பொருளை வாயில மட்டும் சொல்லிட்டு சொல்ல வந்து எழுதி காமிக்கிறேன். ஓகேங்களா? வாய் வெறி அப்படின்னா சோர்வால் வந்து வாய் குளறுறதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? வாய் வெறி அப்படின்னா அந்த குளறும்ல டக்குன்னு வந்து ரொம்ப சோர்வாக இருந்தோம்னா வாய் நம்மள அறியாமே அந்த நாக்கெலாம் பெறலுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி. ஓகேங்களா? அடுத்தது குருளை. குருளை அப்படின்னா குட்டி அப்படின்ற பொருளில் வரும். ஓகேங்களா? குருளைன்னா என்ன பொருளில் வரும்னு பார்த்தோன்னா குட்டி அப்படின்ற பொருளில் வரும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து எதில் இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ராவண காவியத்தில் இருக்கக்கூடிய அந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு சொல்லிட்டு பிரித்து வச்சிருப்பாங்க. அதில் குறிஞ்சி அப்படின்றதுல இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் தான் இப்போ நம்ம எல்லாமே பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய இது கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதில் குறிஞ்சி இருக்கிறதுல, முல்லையில் இருக்கிறதுல பார்த்துருக்கோம். அது இல்லாமல் பாலையில் இருக்கக்கூடியதில் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? சரி, ஓகே. பாலையில இன்னும் ஒரு சிலதில் இன்னும் மிச்சம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு ரிவைஸ்க்காக உங்களுக்கு சொல்கிறது மட்டுமே. ஓகேங்களா? ஓகே. பூவையும் குயில்களும் பொலங்கை வண்டரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்குது. இது எந்த திணையில் இடம்பெற்றிருக்கு? ராவண காவியத்தில் எந்த திணையில் இது வந்திருக்குன்னு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பூவையும் குயில்களும் பொலங்கை வண்டரும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.